அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் கூட கிருபையின் நேரம் என்று சொல்லி கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரியில் இந்த ஜெபத்தை கர்த்தர் தாமே ஆசீர்வதிக்கும்படியாகவும் கர்த்தருடைய மகிமை இந்த ஜெபத்தில் கடந்து வரும்படியாகவும் அனைவரும் கண்களை மூடி நம்ம ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த கிருபையின் நேரம் என்று சொல்லி ஆண்டவர் இந்த ஊழியத்தை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. ஆண்டவர், இந்த ஊழியத்தை அறுபது நூறு ஆயிரம் ஆசீர்வதித்து என் தேவன் பெருகச் செய்யுங்க. இந்த வ- ஆண்டவரே, இந்த ஊழியத்தில் கலந்து கொள்கிறவர்கள், இந்த ஜெபத்தை பார்க்கிறவர்கள், எங்களோடு கூட இணைந்து ஜெபிக்கிறவங்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. தேவ நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். எதுக்கெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்காங்களோ அந்த ஜெபத்தெல்லாம் இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு பெரிய மிராக்கிளை நீங்க செய்வீங்க ஆண்டவரே. இந்த பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி ஆண்டவர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த புதிய வருஷத்துல பெரிய பெரிய அற்புதங்களை இந்த நாட்களில் செய்ய போறதுக்காக கர்த்தரை நான் நன்றியோட ஸ்தோத்தரிக்கிறேன். ஹல்லேலூயா. கிருபையின் நேரம். ஹல்லேலூயா. கடந்த வருஷத்துல நம்ம வந்து அதிகாலை என்று சொல்லி அதிகாலை ஜெப தொண்ணூறு நாள் இணைந்து எங்களோட ஜெபித்தீங்க. அநேக அற்புதங்கள் அடையாளங்களை தேவன் உங்களுக்கு செய்திருக்கார், எங்களுக்கும் செய்திருக்கார், சபைக்கும் ஊழியங்களுக்கும் செய்திருக்கார். ஏனென்றால் தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இந்த பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி கிருபையின் நேரம் என்று சொல்லி இந்த பிரேயரை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஹல்லேலூயா. ஒரு தேவ செய்திக்காக கடந்து போவோம். சங்கீதம் இருபத்தி மூணாம் சங்கீதம் ஆறாம் வசனம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை பின்தொடரும். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நன்மையும் கிருபையும் நம்மளை பின்தொடர வேண்டும் என்றால் நம்ம கர்த்தருடைய வீட்டில் என்னவா இருக்கணுமா? நீடித்த நாட்களாக நிலைத்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. பிரியமான சகோதர சகோதரிகளே, நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதம் நமக்கு வேணும் என்றால் கர்த்தரை தேட வேண்டும், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். அவருடைய பாதத்துல நம்ம மரியாளை போல அமர்ந்திருந்து நல்ல பங்கை தேர்ந்தெடுக்க வேண்டும். அல்லேலூயா. பிரியமான சகோதர சகோதரிகளே, எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு மிராக்கிளின் வருஷமாய் காணப்பட போகிறது. ஏனென்றால் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் ஒவ்வொரு சபைகளுக்கும் தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய ஒரு மிராக்களை செய்வார். ஹல்லேலூயா. உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா, நான் நிற்பதும் உங்க கிருபதான், நான் வளர்வதும் உங்க கிருபதான், நிற்பதும் நிலைப்பதும் உங்க கிருபதானையா. அல்லேலூயா. கிருபை இல்லாம நம்மளால வாழ முடியாது என்று நீங்க நினைத்து கொண்டு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த கிருபை நேரத்தை கண்டு பயனடைங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.